ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிற மாடு வந்து மூணா நீத்து மொட்டை மாடுங்க ஹெச்எஃப் இன்னொரு நாலஞ்சு நாள் பிடிக்கின்றிருக்கு இன்னும் மடி ஃபுல்லாக வருங்க நல்லா அனகனந்த மடியான மா மடிய செட்டான மாடுங்க நல்ல பெருங்கூட்டான வெயிட் சாட்டாக நல்ல மாடு ஹெச்எஃப் ஜெர்சி மிக்சிங்க பல் வந்து முளப்பல் சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க நாலு காம்பு அப்படியே பை வரும்ங்க பால் நிறமலாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க மடியாமல் நல்ல ஒரு சிலான மாடு அருமையான ஜாதி மாடு நல்ல வெயிட் மேப் மேப்பளப்பில் இருக்குதுங்க மாடு மாநில நேரங்குறியான்னு நல்ல மாடுங்க ஹெச்எஃப் ஜெர்சி ரெண்டு மிக்ஸிங்க செய்யுங்க ஒரு இருபத்தஞ்சி லிட்டரு கம்மி இல்லாமல் மாடு இன்னும் மூணா நிறுங்க மாநாள் நீட்டு போக்கான பெருங்கூட்டான மாடுங்க இந்த மாடு பிடிச்சா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம் நம்ம சேனல் எதுனா வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்